Good மார்னிங்க. அடுத்த நாளே ஆயிடுச்சு. வெளியே போய் பார்க்கலான் இருக்கேன். ஓகேங்க, டென்ட்டை வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு பக்கத்துலேயே குழாய் இருந்துச்சு. அங்கேயே நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு குளிச்சு இழிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை கிஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே நான் கிளம்புறேன். இந்த ஹேமோடு அப்படின்ற ஊருக்கு போயிட்டு ஒரு ஆட்டோ பின்னாடி லிஃப்ட்டு கேட்டு போயிட்டுருக்கேன். ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 3 குரங்கு பின்னாடி ஓடி வந்துக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தா இவர் வாழைப்பழம் கொடுக்குறாருங்க. எனக்கு லிஃப்ட்டும் கொடுக்குறாரு, அவங்களுக்கு வாழைப்பழமும் கொடுக்குறாரு. அங்கே ஒன்று வருது பாருங்க. அங்கே 2 கை இல்லைங்க அதுக்கு. Okay, thank you, thank you so much bro. Your name?
Bhagavati Prajapati.
Bhagavathi.
Bhagavati Prajapati.
Okay okay. So thank you so much for your help and I'm going to the Jambusar.
Jambusar.
Okay, அது மட்டும் தான் வாயில் வர முடியுது. ஜம்புஷர் அங்கே தான் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக ஐமோடில் அவ்வளோவா இல்லை, அது தூசியாக தான் இருக்குது. ஸோ ஜம்புஷர் போய் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு பார்ப்போம்.
Thank you.